இமாம் தவறுவிட்டால் சுபஹானல்லாஹ் என்று சத்தமாக கூறுங்கள். இமாம் புரிந்து கொள்வார், எனக்கு ஒரு தவறு வந்துவிட்டது, அதை நான் திருத்தி அமைக்க வேண்டும். அந்த தவறை ஆண் உணரவில்லை, பெண் உணர்கிறாள் என்றால் பெண்ணுக்கு கண்ணியமானவர்களே, தொழுகையில் இந்த இடத்துல வித்தியாசத்தை இஸ்லாம் வைத்திருக்குது. பெண் என்ன செய்யணும் என்றால் அவளுக்கு தஸ்பீஹ் செய்ய முடியாது. அவள் தன்னுடைய கையை இவ்வாறு வைத்து அவள் தஸ்பீஹ் என்று சொல்லப்படும் கையை தட்ட வேண்டும். ஒரு பெண்ணும் ஆணும் வேறுபடுறாங்க தொழுகையில. அவள் வந்து சுபஹானல்லாஹ் என்று சொல்றது தவறு.
الله وبركاته. الرحيم. الحمد لله والصلاة والسلام على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما أرسلنا قبلك إلا رجالا نوحي إليهم فاسألوا أهل الذكر إن كنتم لا تعلمون. صدق الله العلي العظيم. கண்ணியத்துக்குரிய கனவான்களே, சகோதரர்களே, ஒரு மனிதன் தன்னுடைய தொழுகையை ஆரம்பிக்கும் பொழுது, ஒரு மனிதன் தன்னுடைய தொழுகையில் ஈடுபடும் பொழுது, அவன் அல்லாஹு அக்பர் என்று கூறுவதன் மூலமாக தொழுகைக்குள்ளால் அவன் நுழைகிறான். சலாம் கூறுவதன் மூலமாக தொழுகையிலிருந்து அவன் விடை பெறுகிறான். கண்ணியமானவர்களே, ஒரு மனிதன் தன்னுடைய முழுமையான இந்த தொழுகையை அது சீராக, முறையாக, அழகாக அவன் அமைத்துக் கொள்ள வேண்டும். உலகத்தினுடைய காரியங்கள், துனியாவுடைய காரியங்கள் இருக்கிறது. அவன் விரும்பியவாறு அதை அவன் எடுத்துக்கொள்ளலாம், அமைத்துக் கொள்ளலாம். அதற்கு பல மனிதர்களை கூட அவன் முன்முதாரணமாக எடுத்துக்கொள்ளலாம். ஒரு வியாபாரம் ஆரம்பிக்க போகிறான், ஒரு பிசினஸ், ஒரு முதலீடு, அது ரசூலுல்லாஹுடைய காலத்தில் இல்லாத ஒரு வியாபார முறையாக இருக்கலாம், ரசூலுல்லாஹுடைய காலத்தில் இல்லாத ஒரு இன்வெஸ்ட்மெண்டாக இருக்கலாம். அவனுக்கு அந்த வியாபாரத்தை செய்யலாம். ஷரியத்தினுடைய நிபந்தனைகள், ஷரியத்தினுடைய கோட்பாடுகளுக்கு முரண்பாடாக இல்லாவிட்டால் அல் அஸ்லு ஃபில் அஷ்யாஇ அல் இபாஹா என்பதாக அழைக்கப்படுகிறது. ஆனால் இபாதாத்தினுடைய பகுதி, அது தொழுகையாக இருக்கலாம், நோன்பாக இருக்கலாம், ஜகா, ஹஜ், உம்ரா, இபாதாத்தினுடைய பகுதி இதனை அவன் ஷரீஅத்திற்கு உட்பட்டதாகத்தான் செய்ய முடியும். அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு வழிகாட்டல் செய்திருக்கிறார்களோ அவ்வாறு தான் செய்ய முடியும். நான் இன்று 4 ரக்காத் தொழுகையை 5 ரக்காத்தாக தொழப் போகிறேன், அவனுக்கு முடியாது. அல் அஸ்லு ஃபில் இபாதாத்தி அல் ஹதுர் என்பதாக அழைக்கப்படும். இன்று நான் என்னுடைய தொழுகையை நீளமாக தொழுது திக்ர்கள் துஆக்கள் எல்லாம் அதிகரித்து இவ்வாறு நான் செய்ய போகிறேன், அவனுக்கு முடியாது. இன்று நான் என்னுடைய சுஜூதை 3ஆக ஆக்கி தொழப் போகிறேன், முடியாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு நம்மவர்களுக்கு வழிகாட்டல் செய்திருக்கிறார்களோ அவ்வாறு தான் தன்னுடைய தொழுகையை அவன் அமைத்துக் கொள்ள வேண்டும், தன்னுடைய இபாதாத்துகளை அவன் அமைத்துக் கொள்ள வேண்டும். அறிஞர்கள் முஹத்திஸூன்கள் எவ்வளவு ஆழமாக பேசுவார்கள் என்றால், ஒரு மனிதன் தொழுகையிலிருந்து சலாம் கொடுத்து அவன் திக்ர் செய்ய வேண்டும், தஸ்பீஹ் செய்ய வேண்டும். 33 விடுத்தங்கள், 33 விடுத்தங்கள், 34 விடுத்தங்கள். சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர். அவன் சுபஹானல்லாஹ்வை தொழுகைக்கு பின்னால் இன்று நான் 33 தேவை கிடையாது, 34 என்று அவன் அதிகரித்தால் அது தவறானது, அவனுக்கு எந்த நன்மையும் கிடைக்காது. கண்ணியமானவர்களே, ஷரீஅத்தில் 33 தான் கூறப்பட்டிருக்கிறது என்றால் அவன் 33 தான் நிறைவேற்ற வேண்டும். எனவே இபாதாத்துகள் என்பது நாம் நினைத்தது பிரகாரம் அதனை நிறைவேற்ற முடியாது. இபாதாத்துகள் என்பது, வணக்கங்கள் என்பது ரசூலுல்லாஹினுடைய வழிகாட்டல்கள் எவ்வாறு அமைந்திருக்கிறதோ அதன் பிரகாரம் தான் செய்யப்பட வேண்டும். இதனால தான் தொழுகையினுடைய பாடத்துல ஒரு பிரபல்யமான ஹதீஸினுடைய ஒரு வாசகம் இருக்குது. அது சஹீஹ் புகாரியில் பதிவு செய்யப்படக்கூடிய நரேஷன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள், சல்லு கமா ரஅய்துமூனி உஸல்லி. சஹாபாக்களே, என்னுடைய தொழுகையை நீங்கள் எவ்வாறு கண்ணால் பார்க்கிறீர்களோ அதே போன்று உங்களுடைய தொழுகையை நீங்கள் அமைத்துக் கொள்ளுங்கள். ரசூல் அவர்களை சந்திப்பதற்காக வேண்டி பசராவுல இருந்து சில சஹாபாக்கள் சமூகம் தந்தாங்க. வந்த அனைத்து சஹாபாக்களும் வாலிபர்கள். வனஹ்னு ஷபப, மாலிக் இப்னு ஹுவைரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு தெளிவுபடுத்துறாங்க. அந்த குரூப்பை லீட் பண்ணி கொண்டு வந்தது மாலிக் இப்னு ஹுவைரிஸ் ரலியல்லாஹு தஆலா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சமூகம் தந்து 20 நாட்கள் ஸ்டே பண்ணினாங்க ரசூலுல்லாஹ் கிட்ட. 20 நாட்கள் முடியும் பொழுது, யா ரசூலல்லாஹ், எங்களோட குடும்பம், மனைவி, குழந்தைகள் எல்லாரும் பசரால் இருக்கிறாங்க, நாங்க 20 நாட்கள் உங்களோட இருந்துட்டோம், உங்களோட அனுமதி கிடைச்சா நாங்க ரிட்டர்ன் எங்களோட ஊருக்கு போயிருவோம் யா ரசூலுல்லாஹ்னு சொன்ன உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க போங்க. கண்ணியமானவர்களே, ரிட்டர்ன் போகும் பொழுது நபி அவர்கள் ஒரு ஆழமான ஒரு வார்த்தையை பிரயோகம் செய்தார்கள். சஹாபாக்களே, சல்லு கமா ரஐதுமூனி உஸல்லி, இந்த 20 தினங்களும் என்னிடத்தில் என்னுடைய தொழுகையை நீங்கள் எவ்வாறு அவதானித்தீர்களோ அதே போன்று நீங்கள் உங்களுடைய தொழுகையை நிறைவேற்றிக் கொள்ளுங்கள், எந்த மாற்றமும் நீங்கள் செய்யக்கூடாது. கண்ணியமானவர்களே, சஹாபாக்கள் ரசூலுல்லாஹுடைய தொழுகையை போன்று என்னுடைய தொழுகையை அமைக்க வேண்டும் என்ற விடயத்தில் மும்முரமாக இருந்தார்கள். ஸலாத்து ரசூலில்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹுடைய கடைசி ஹஜ்ஜத்துல் வதாவுடைய சந்தர்ப்பம், கடைசி ஐயாமு தஷ்ரீக், சஹாபாக்கள் ஜம்ராக்களுக்கு கல்லெறிந்து கொண்டிருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திடீரென்று சஹாபாக்களே என்று ஒரு சத்தம் போட்டார்கள். சஹாபாக்கள் அன்பு ரசூலுல்லாஹ் அவர்களை பார்த்து திரும்பினார்கள். என்ன யா ரசூலுல்லாஹ்? அன்பு சஹாபாக்களே, வரக்கூடிய வருடம் நான் உயிரோடு இருப்பனோ தெரியாது. ஹுது அன்னி மனாசிக்கக்கும், நீங்கள் இந்த ஹஜ்ஜுடைய இந்த குறுகிய காலத்துக்குள்ள எவ்வாறு நான் ஹஜ்ஜு செய்யறத கண்ணால நீங்க பார்த்தீங்களோ அதே போன்று என்னுடைய ஹஜ்ஜுடைய விடயங்களை நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள். அடுத்த வருடம் நான் உயிரோடு இருப்பேனா என்று எனக்கு நிச்சயம் கிடையாது. ரசூலுல்லாஹ் அடுத்த வருஷம் உயிரோடு இருக்கிறது. கண்ணியமானவர்களே, இபாதாத்துகளுடைய பகுதி அது அக்யூரேட்டாக துல்லியமாக ரசூலுல்லாஹ் அவர்கள் காட்டி தந்த முறையில் நிறைவேற்றப்பட வேண்டும். ஆனால் உண்மையிலேயே கவலையான விடயங்கள் நம் சமூகத்தில் இருக்கிறது. பருவ வயது அடைஞ்சவங்கள் இருந்து 50-60 வயதை கடந்தவர்கள் கூட இன்றைக்கு மஸ்ஜிதுகள்ல தன்னுடைய தொழுகைகளை நிறைவேற்றுகிறார்கள். அதை அவதானித்தால் கண்ணியமானவர்களே, அதிகமான தவறுகள் பிழைகள் தொழுகையில் காணப்படுகிறது. இது இவ்வாறு தான் தொழப்பட வேண்டும், இவ்வாறு தான் இதை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதாக திருப்பி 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 அதை நாம் கூறினாலும் கூட, நான் நினைக்கிறேன் இன்றைய தினம் 23வது ஃபிக்ஹுடைய வகுப்பு சென்று கொண்டிருக்கிறது. 23வது வகுப்பு. நாங்க உதுவுடைய பாடத்தை நிறைவு செய்து தொழுகையுடைய பாடத்தில் நாம் போய்கொண்டிருக்கிறோம். 23வது வகுப்பு. கண்ணியமானவர்களே, நாம் புரிந்து கொள்ள வேண்டும், நம் இபாதாத்துகளை நாம் சரிவர சிறப்பாக ரசூலுல்லாஹ் அவர்கள் காட்டியது பிரகாரம் நாம் நிறைவேற்ற வேண்டும். கண்ணியமானவர்களே, அதுல இன்றைக்கு நிறைய பேர் தொழுகையில விடக்கூடிய ஒரு தவறு இருக்குது. நாங்க புரிஞ்சு கொள்ளணும்,
தொழுகைக்குள்ளால ஒரு மனிதனுடைய கட்டமைப்பு இஸ்லாம் எங்களுக்கு அமைச்சு தந்திருக்குது. இன்னும் ஒன்று இருக்குது, தொழுகை அல்லாத அவனுடைய பொதுவான காமன் லைஃப். கண்ணியமானவர்களே, இது நாங்கள் அடிக்கடி கேள்விப்படக்கூடிய ஹதீஸ் தான். இஸ்லாம் எந்த சந்தர்ப்பத்திலையும் ஒரு ஆண் பெண்ணுக்கு ஒப்பாகிறதையும் பெண் ஆணுக்கு ஒப்பாகிறதையும் அது எங்களுக்கு தடை செய்திருக்கு. ரசூலுல்லாஹுடைய சாபம் வந்திருக்கு. லஅன அல்லாஹ் தஆலா அல் முத்தஷப்பிஹீன மினர் ரிஜாலி பின் நிசா. ஆண்கள் பெண்களுக்கு ஒப்பாக கூடாது, பெண்கள் ஆண்களுக்கு ஒப்பாக கூடாது. இது ரசூலுல்லாஹுடைய 1400 வருடங்களுக்கு முன்னால கூறப்பட்ட ஹதீஸ். இந்த ஹதீஸினுடைய யதார்த்தம் இன்று கண்ணால் பார்க்க முடிகிறது. பெண் ஆணுக்கு ஒப்பாகிறது என்றால் ஆடை விடயத்தில் மாத்திரமல்ல, இன்னைக்கு எங்கட சமூகத்தில் எங்கட முஸ்லிம்களுக்கு மத்தியில் கூட ஆம்புளையாக இருக்கக்கூடிய ஒருத்தன் தன் உடம்ப முழுமையாக காஸ்மெட்டிக் சர்ஜரி செஞ்சு பெண்ணாக மாற்றிக் கொண்டிருக்கிறார். எங்கட நாட்டுக்குள்ள எத்தனை பேர் இருக்கிறாங்க? பெண்ணாக இருக்கக்கூடியவள் அவள் தன்னுடைய உடம்பை முழுமையாக ஆணாக மாத்திருக்கிறார். ரசூலுல்லாஹுடைய ஹதீஸ் எங்களுக்கு கண்ணால் இன்றைக்கு பார்க்கிறோம். கண்ணியமானவர்களே, இது தொழுகைக்கு வெளியே, இது ஆழமாக பேசப்பட வேண்டிய பகுதி. ஆனால் ஒரு மனிதன் தொழுகைக்குள்ளால் நுழையும் பொழுது இஸ்லாம் 5 விடயங்களை முன்வைத்திருக்குது. ஒரு ஆண் பெண்ணுக்கு, ஒரு பெண் ஆணுக்கு ஒப்பாக தன்னுடைய தொழுகை அமைத்துக் கொள்ளக்கூடாது. அல் மர்அத்து துகாலிஃபு ரஜுல ஃபி ஹம்சத்தி அஷ்யா. இது எங்கட ஃபிக்ஹ்ல தெல்ல தெளிவாக ஹதீஸுடைய பார்வை முன்வைக்கப்பட்டிருக்கு. ஒரு ஆண் தன்னுடைய தொழுகையை பெண்களுக்கு ஒப்பானதாக ஆக்கிக் கொள்ளக்கூடாது. ஒரு பெண் தன்னுடைய தொழுகையை ஆண்களுக்கு ஒப்பானதாக ஆக்கிக் கொள்ளக்கூடாது. இன்றைக்கு உண்மையிலேயே அதிகமானவர்களுடைய தொழுகை இருக்குது. எங்கட மஸ்ஜிதுல தொழுகிறாங்க, அது பொதுவாக பல இடங்கள்ல பார்க்கலும் அவங்களோட தொழுகை பெண்களுக்கு ஒப்பாக அமைந்திருக்குது. 5 காரியம் கண்ணியமானவர்களே, இதை நாம் கற்றுக்கொண்டு நம் பெண்களுக்கும் கற்றுக் கொடுக்க வேண்டும். முதல் பகுதி, அது எங்களுக்கு மார்க்க அறிஞர்கள் வகைப்படுத்தி கொடுத்திருக்கிறார்கள். ஒரு மனிதன் தக்பீர் கட்டி அல்லாஹு அக்பர் என்று கியாம்ல இருந்து ருக்கூக்கு செல்கிறான். ருக்கு என்பது இது ரசூலுல்லாஹுடைய உம்மத்துக்கு கொடுக்கப்பட்ட தொழுகையில் ஒரு ஸ்பெஷலான இடம். இதற்கு முன்னால வாழ்ந்த எல்லா நபிமார்களும் அவர்களுக்கும் தொழுகை கொடுக்கப்பட்டிருக்குது. ஆனா எந்த நபிக்கும் ருக்கு கொடுக்கப்படவில்லை. கண்ணியமானவர்களே, ருக்கு செய்யக்கூடிய சந்தர்ப்பத்தில் அதிகமானவருடைய தவறு என்ன தெரியுமா? நாங்க எங்களோட கையை உயர்த்தி நாங்க குனிந்து ருக்குவுக்கு போய் எங்களோட 2 கைகளையும் முழங்காலில் நாம் வைக்கிறோம். முழங்காலில் வைக்கும் பொழுது எங்களுக்கு ஃபுகஹாக்கள் தெளிவுபடுத்துகிறார்கள் ஹதீஸுடைய பார்வையில, அர்ரஜுலு யுஜாஃபி ஜம்பைஹி அர்ரஜுலு யுஜாஃபி மிர்ஃபகைஹி அன் ஜம்பை, அவனுடைய 2 கைகளையும் முழங்கையில் வைத்த பிற்பாடு அவனுடைய இரு கைகளையும் அகற்ற வேண்டும்.
இதுதான் ஜம்புன்னு சொல்றது. ஜம்புல இருந்து அவனுடைய கை அகற்றப்பட வேண்டும். நிறைய பேர் அவங்க ருக்கு செய்யறாங்க, அவங்களோட கை இப்படிதான் இருக்குது. அங்க எங்களை நான் நினைக்கிறேன், சில வேளை அது எங்களுக்கே அது நடக்க முடியும். ஒரு பெண் தன்னுடைய தொழுகையில் ததும்முல் மர்அத்து பஅதுஹா இலா பஅத். ஒரு ஆணுடைய உடல் அமைப்பும் பெண்ணுடைய உடல் அமைப்பும் மிகவும் வேறுபாடு. பெண் தன்னுடைய கையை ஒதுக்கிக் கொள்வாள் உடம்போடு, ஒரு ஆண் தன்னுடைய கையை ருக்குவில் அகற்றிக் கொள்வான். கண்ணியமானவர்களே, இமாம் ஜமாத் நடந்து கொண்டிருக்குது. என்னுடைய கையை எனக்கு முழுமையாக அகற்ற முடியாவிட்டால், நெருக்கமாக இருக்குது என்றால் கொஞ்சம் அதை எங்களுக்கு ஒடுக்கிக் கொள்ளலாம், பிரச்சனை கிடையாது. நான் தனியாக தொழும் பொழுது நஃபிலான சுன்னத்தான தொழுகைகள், சில வேளைகளில் ஃபர்தான தொழுகைகள் அல்லது இமாம் ஜமாத், நம்முடைய இரு கைகளும் முழுமையாக அகற்றப்பட வேண்டும். நாங்க ஒடுக்கி தொழுகிறோம் என்றால் என்னுடைய தொழுகை பெண்ணுடைய தொழுகைக்கு கம்பேர்டாக இருக்குது. கண்ணியமானவர்களே, இது ஷரீஅத் தடுத்த ஒரு விடயம். இது முதல் விடயம். இரண்டாவதாக, ஒரு மனிதன் சமி அல்லாஹு லிமன் ஹமீத என்று கூறி சுஜூதுக்கு செல்கிறான். சுஜூத் என்பது தொழுகையிலேயே அல்லாஹ்வோடு நெருக்கத்தை உண்டு பண்ணக்கூடிய இடம். எங்களோட சுஜூதை அழகாக சிறப்பாக அமைத்துக் கொள்ள வேண்டும். கண்ணியமானவர்களே, சுஜூதை பற்றி அது தனியாக பேசப்படணும். இந்த தலைப்புல போறதுனால நான் பேசிக்கொண்டு போறேன். அவருடைய இரு கைகளையும் பூமியில் பதித்து விட்டு நான் ருக்கூவில் கூறியது போன்றோ அவனுடைய ரெண்டு கைகளையும் அகற்றி அவனுடைய வயிற்றினுடைய அடி வயிற்றையும் அவனுடைய தொடையுடைய பகுதியையும் அவன் பிரித்து வைத்து கையை அகற்றி அவன் சுஜூது செய்ய வேண்டும். ஒரு ஆணுடைய அடி வயிறும் அவனுடைய தொடையினுடைய ஆரம்ப பகுதியும் படக்கூடாது. பெண் அவளுடைய கையை ஒடுக்கி வைத்துக் கொள்வாள். பெண் தன்னுடைய வயிற்றினுடைய பகுதியை தன்னுடைய தொடையுடைய பகுதியோடு சேர்த்து வைத்துக் கொள்வாள். கண்ணியமானவர்களே, ஒரு ஆண் தன்னுடைய கையை விரித்தித்தான் வைக்க வேண்டும். உண்மையிலேயே நிறைய பேருடைய சுஜூத் அவங்களுடைய இந்த கீழ் பகுதி பூமியோடு படுகிறது. அது மிருகங்கள் படுத்திருப்பாங்க அந்த மாதிரி ஹதீஸ்ல வந்திருக்குது. இந்த பகுதி கீழே பட்டுரும், என்னோட கை உயர்த்தப்படும், வயிற்றினுடைய பகுதி உயர்த்தப்படும். தொழுகையில இந்த ருக்குவுடைய பகுதியும் சுஜூதுடைய பகுதியும் பெண்களையும் ஆண்களையும் வேறுபடுத்தக்கூடிய பகுதி. கண்ணியமானவர்களே, ரெண்டு விடயம். மூன்றாவது பகுதி, இது காமனான விடயம். ஒரு மனிதன் தொழுகைக்குள்ள வாரான், இமாம் ஜமாத் நடந்து கொண்டிருக்குது. இமாம் தொழுகையில் ஒரு தவறு விட்டுட்டாரு.
4 ரக்கா தொழணும், அன்றைக்கு 5 ரக்கா தொழுவிச்சுட்டாரு. முதல் அத்தஹியாத்துல உட்காராம மேல எழுப்பிட்டாரு. அது நடக்கலாம், அது குறை கிடையாது. ரசூலுல்லாஹ் ஒரு நாள் 4 ரக்கா தொழுகிறத 2 ரக்காக்க தொழுதுட்டாங்க. சலாம் கொடுத்துட்டு போய் வெளியாக போயிட்டு தன்னுடைய கையை அப்படியே கதவுல வச்சு கொண்டிருக்கிறாங்க. நிலையில ரசூலுல்லாஹ் தொழுகை சுருக்கப்பட்டுட்டா, இன்றைக்கு 2 ரக்கா தொழுதுட்டீங்களே. இல்ல இல்ல, தொழுகை சுருக்கப்படல. ரசூலுல்லாஹ் வந்து அடுத்த 2 ரக்காத்த தொழுதாங்க. கண்ணியமானவர்களே, 5 ரக்காத்து ரசூலுல்லாஹ் தொழுதிருக்கிறார்கள். இமாம்களுக்கு அது தவறு வரலாம், ரசூலுல்லாஹ் அவர்களுக்கு வந்திருக்குது. அதை நாங்க பெரிதாக எடுத்துக்கொள்ள கூடாது. தவறு வந்தால் அதற்குரிய வழிகாட்டல்களை இஸ்லாம் சொல்லியிருக்குது. மஅமூமாக இருக்கக்கூடியவர் பார்க்கிறாரு, இமாமுக்கு ஒரு தவறு வந்துட்டு அவர் முதலாவதாக அதை ரியலைஸ் பண்ணிட்டாருண்டா. ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல பெண்களும் இருந்தாங்க, ஆண்களும் இருந்தாங்க. இப்ப மஸ்ஜிதுக்கு பெண்கள் வாரது கிடையாது. அது உலகத்தினுடைய ஃபித்னாக்களை கவனிச்சு கண்ணியமானவர்களே, முதலாவது ஒரு ஆண் உணர்ந்துட்டான்டா நாங்க என்ன செய்யணும் தொழுகையில? ஹதீஸ் கூறுகிறது, சப்பஹ, இமாம் தவறுவிட்டால் சுபஹானல்லாஹ் என்று சத்தமாக கூறுங்கள். இமாம் தவறுவிட்டால் தொழுகையில சுபஹானல்லாஹ் என்று சத்தமாக கூறுங்கள். மஅமூம் இமாம் புரிந்து கொள்வார், எனக்கு ஒரு தவறு வந்து விட்டது, அதை நான் திருத்தி அமைக்க வேண்டும். அந்த தவறை ஆண் உணரவில்லை, பெண் உணர்கிறாள் என்றால் பெண்ணுக்கு கண்ணியமானவர்களே தொழுகையில் இந்த இடத்துல வித்தியாசத்தை இஸ்லாம் வைத்திருக்குது. பெண் என்ன செய்யணும் என்றா அவளுக்கு தஸ்பீஹ் செய்ய முடியாது. அவள் தன்னுடைய கையை இவ்வாறு வைத்து அவள் தஸ்பீஹ் என்று சொல்லப்படும் கையை தட்ட வேண்டும். ஒரு பெண்ணும் ஆணும் வேறுபடுறாங்க தொழுகையில. அவள் வந்து சுபஹானல்லாஹ் சொல்றது தவறு. பெண்ணுடைய குரல் அடுத்த ஆண்களுக்கு கேட்கும். இந்த சந்தர்ப்பத்தில் ஃபுகஹாக்கள் ஹதீஸுடைய பார்வையை தெளிவுபடுத்துகிறார்கள். ஃபல் யுஸஃபிக், தன்னுடைய கையை பெண் எடுத்து இவ்வாறு தட்டட்டும். தட்டும் பொழுது இமாம் புரிந்து கொள்ள வேண்டும், எனக்கு ஒரு தவறு வந்து விட்டது, நான் தொழுகையை இந்த தவறை திருத்திக் கொள்ள வேண்டும். மூன்றாவது பத்தி கண்ணியமானவர்களே. நான்காவது விடயம், தொழுகையில் 5 நேர தொழுகையும் எங்களுக்கு ரெண்டாக பிரிக்கணும். புகர் அசருடைய தொழுகை இது சிறியத்தாக சத்தம் போடாமல் தொழப்பட வேண்டிய தொழுகை. சூரத்துல் ஃபாத்திஹா வெளியே வராது, சூராம் வெளியே வராது. மகரிப் இஷா சுபஹுடைய தொழுகை ஜஹரியத்தான தொழுகை, சத்தமாக தொழணும். இமாமாக தொழுவிக்கக்கூடியவர் சத்தமாக தொழுவிப்பார். எனக்கு இமாம் ஜமாத் கிடைக்கலாட்டியும் நான் ஒரு ஓரத்துல வந்து லுஹர் அசர் மாதிரி தொழுவது இல்லை, நானும் சத்தமாக என்னுடைய சூரத்துல் ஃபாத்திஹா ஓதி நான் தொழுவேன். ஜஹரியத்தான தொழுகை அது.
அடுத்தவங்களுக்கு மிச்சம் டிஸ்டர்ப் கொடுக்காம நான் பக்கமாக இருந்து அல்லாஹ் அக்பர் சத்தம் போட்டு தொழுவேன். நான் மகரிப் இஷா சுபகுடைய தொழுகை ஜஹரியத்தான தொழுகை. கண்ணியமானவர்களே, ஒரு பெண் இமாமத் செய்கிறார் என்றால் பெண் தொழுவிக்கிறார், நல்லா புரிஞ்சு கொள்ளணும். ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல சில பெண்கள் தொழுவிச்சாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உம்மு வரக்கா ரலியல்லாஹு அன்ஹா ஒரு பெண் இருந்தாங்க. சொன்னாங்க, உம்மு வரக்கா, உங்களோட பக்கத்தில் இருக்கக்கூடிய பெண்களை சேர்த்து உங்களோட வீட்டுல நீங்க இமாமத் செய்யுங்கன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அனுமதி கொடுத்தாங்க. பெண்கள் இமாமத் செய்யும் பொழுது கண்ணியமானவர்களே, ஆண்கள் பக்கத்தில் இருக்கிறார்கள் என்றால், அஜ்னபியத்தான ஆண்கள், மஹரம் இல்லாத ஆண்கள், அந்த பெண் மக்ரிபாக இருந்தாலும் இஷாவாக இருந்தாலும் சுபஹா இருந்தாலும் அவள் வந்து புகர் அசர் மக்ரிபுடைய புகர் அசருடைய தொழுகையை போன்றுதான் அவள் தன்னுடைய தொழுகைக்கு அவன் தொழுகையை அவள் செய்ய வேண்டும், நிறைவேற்ற வேண்டும். ஏனென்றால் அவளுடைய குரல் அடுத்த மனிதனுக்கு கேட்கக்கூடாது. கண்ணியமானவர்களே, தொழுகைக்குள்ளால் இஸ்லாம், தொழுகைக்கு வெளியே இன்றைக்கு எங்களோட பெண்களுடைய நிலைமையை பாருங்க. பெண்களுடைய ஆடை கலாச்சாரம், பெண்களுடைய இன்னைக்கு எவ்வளவு கேவலங்கள் எங்களோட சமூகத்துல வந்து கொண்டிருக்குது. தொழுகைக்கு உள்ளால இஸ்லாம் கூறுகிறது, உன்னுடைய குரல் அடுத்த ஆணுக்கு விளங்கக்கூடாது. பெண்களுக்கு அதான் சொல்வதற்கு அனுமதி கிடையாது, ஆண்களுக்கு மாத்திரம்தான் அதான் சொல்வதற்கு அனுமதி இருக்குது. பெண்கள் எவ்வளவு அழகான முறையில் அதான் சொல்றவங்க இருக்கிறாங்க, கிராத் ஓதுறவங்க இருக்கிறாங்க. அனுமதி கொடுத்தா சமூகம் சீர்கெட்டு விடும். அப்படிதானே இஸ்லாம் அதை பாதுகாக்கிறது கண்ணியமானவர்களே. எனவே நான்காவது விடயம், பெண் தொழுகை பொழுது கூட தன்னுடைய குரலை வெளிப்படுத்த முடியாது, ஆண் வெளிப்படுத்தலாம். ஐந்தாவது கடைசி பகுதி, ஒரு ஆண் பெண் இருவருடைய உடம்பில் மறைக்கப்பட வேண்டிய பகுதி. ஒரு ஆண் தொழுகைக்கு உள்ளால இருந்தாலும் தொழுகைக்கு வெளியால இருந்தாலும் அவனுடைய கொமனான உடம்புல மறைக்கப்படக்கூடிய அவுரத் தொப்புள்ள இருந்து முழங்கால் வரைக்கும். தொப்புள்ள ஒரு பகுதி கூட தெரியக்கூடாது, முழங்காலுடைய ஒரு பகுதி கூட தெரியக்கூடாது. இது முழுமையாக மறைக்கப்படும். ஒருத்தன் தொழுகைக்குள்ள வாரான், எந்த ஆடையும் அவனுக்கிட்ட இல்ல, ஒரே ஒரு ஆடை இருக்குது, ஒரு டவுசர், தொப்புல மறைக்குது, முழங்காலை மறைச்சிருக்குது, அவன் தொழலாம். ஆனா உடம்பு அழகான முறையில மறைச்சு தொழுறது ஹுது ஜீனத்துக்கும் இந்த கொள்ளி மஸ்ஜித், அதுதான் முறையே. ஆனா எங்களுக்கு தொப்புளையும் முழங்காலையும் மறைப்பதற்கு மாத்திரம் தான் இடம் இருக்குதுண்டா, அந்த ஆடைய உடுத்திட்டு அவனுக்கு தொழையும். அதே மாதிரி தான் தொழுகைக்கு வெளியாக ஒரு மனிதன் முழங்காலுக்கு மேல அவருடைய ஆடை உடுத்துறதுக்கு கேட்கலாம், ஷோர்ட் டவுசர் போடுறதுக்கு கேட்கலாம். அது கிரவுண்ட்லயாக இருக்கேலும், குளிக்கிற இடமாக இருக்கேலும், பப்ளிக் இடமாக இருக்கேலும், அவனுடைய டவுசர் முழங்காலுக்கு மேலால் இருந்தால் அவன் ஹராத்தோடு நடமாட்டான். மலக்குமார்களுடைய சொஹ்பத்தே கிடைக்காது அவனுக்கு. ஏனென்றால் அவன் உடம்புல மறைக்கப்பட வேண்டிய பகுதியை திறந்து கொண்டிருக்கிறான்.
தொழுகைக்குள்ளால இதே அவுரத்தான் ஒரு ஆணுக்கு தொழுகைக்கு வெளியாலே செய்யப்படும். பெண் என்பவள் கண்ணியமானவர்களே, தொழுகைக்குள்ளால முழு உடம்பும் மறைக்கப்பட வேண்டும், ரெண்டே ரெண்டு பகுதியை தவிர. இது ரெண்டு பேரும் வேறுபடுறாங்க. முதலாவது அவளுடைய இந்த மணிக்கட்டு உட்பட மேற்பகுதி தொழுகையில திறந்திருக்கணும். அவளுடைய முகம் தொழுகையில திறந்திருக்கணும். கண்ணியமானவர்களே, இதை தவிர வேற எந்த ஒன்றும் திறக்க முடியாது. கால் பாதம் கூட தொழுகையில் பெண்ணுடைய இபாதத்தின் பொழுது வெளியானால் தொழுகை கூடாது. ஒரு பெண் தொழுறா, அவருடைய கால் பாதம் விளங்கிட்டுண்டா தொழுகக்கூடாது. இதனால தான் சாக்ஸ் போடணும்னு கட்டாயம் கிடையாது. நீளமான ஆடைகளை அவங்க அணிஞ்சு தொழுதாங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. இது தொழுகைக்கு உள்ள. தொழுகைக்கு வெளியே பெண்கள், இது ஆழமான ஒரு பகுதி. முழு உடம்பும் மறைக்கப்பட வேண்டும் என்ற கருத்தில் அதிகமான அறிஞர்கள் இருக்கிறார்கள். இல்லை இல்ல முகத்தையும் கையையும் திறக்கலாம் என்று சொல்லக்கூடிய அறிஞர்களும் இருக்கிறாங்க. ஆனால் முழு உடம்பும் முழுமையாக மறைக்கப்படணும் என்ற கருத்தில் தான் பெரும்பாலான அறிஞர்கள் இருக்கிறார்கள். அது என்னோட இன்றைய காலத்தோட பெண்களுக்குரிய பாதுகாப்பும் அதுதான். கண்ணியமானவர்களே, இந்த 5 விடயங்கள்ல ஒரு ஆண் பெண் தன்னுடைய தொழுகையில் வேறுபட வேண்டும். இல்லாவிட்டால் அவள் ஆண் பெண்ணுக்கு ஒப்பாகிறாங்க, பெண்கள் ஆணுக்கு ஒப்பாகிறாங்க. எனவே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த விடயத்தை அமல் செய்யக்கூடிய சந்தர்ப்பத்தை அல்லாஹ் கபூல் செய்து கொள்வானா.